பார்வதிக்கு நான்கு வேதம் தந்த போத நல்லுயர் பார்வதிக்கு நான்கு வேதம் தந்த போத அல்லாலே கட்டுமேசன் அரணார் கொள்வதானே. கைலாச வாசரிதோ வந்த
சுவாமி வணக்கம்.
வணக்கம் தனக்காக இருக்கட்டும்.
ஆமாம்.
இருந்த போதும் பாருக்குள் அமர்ந்த நாடு பழம்பெரு நாடு, பெற்ற பிள்ளைகளை அஞ்சாமல் போருக்கு அனுப்பு நாடு, சேரன் சோழன் பாண்டியன் மூவேந்தர் வாழ்ந்த நாடு, கற்பிலே சிறந்த கண்ணகி வாழ்ந்த நாடு, தங்க தமிழ்நாடு.
சரி. ஆமாம். நாடு. நாடு. ஆமாமா. ஆமாங்க.
தமிழ்நாட்டிலே ஒரு தாய் வகத்திலே ஜனனமாகி இவ்வேடத்தை தாங்கி வந்தேன்.
ஆஹா. ஆமாம்.
நான் யார்?
யார்?
என் நாட்டை சேர்ந்தவன் தெரியுமா?
ஆமாமா. பார்த்தாலே தெரிஞ்ச சாமி நீ யாருன்னு.
அப்படியா? எவனா சொல்றேன்.
சொல்லுங்க.
ஆள முன்னாடி கண்டேன்.
நந்தி, என்னை பார்த்த உடனே எல்லாருக்கும் தெரியும், முன்னே சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமாப்பா.
இருந்த போதிலும் என்ன அக்காலை ஏறுவான்,
ஆ. ஆ. ஆ.
அம்மானை கைப்பிடிப்பான்.
சரி சரி.
சொக்கோன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானை ஜடாபாரத்திலே அமர செய்த 2011 நேத்திரம் படித்த முக்கந்தாய பரமக்கடவுள்.
ஆ. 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 படைத்த ஆஹா.
அப்படி முக்கந்தாய பரமக்கடவுள்.
ஆ.
ஐயா முடிஞ்சிருச்சுங்களா? இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய வாலிப நண்பர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் கலையிலே சிறந்த கலைஞர்களுக்கும்.